அந்த சிவனுடைய சாபத்தை சித்தர்கள் நினச்சா தீர்த்து அவர்களை சரி செய்து விடலாம். ஆனால் சித்தர்கள்ட்ட போய் சாபம் வாங்கினா அதை எங்கே போனாலும் கழுவ முடியாது.
ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா நாளை முதல் திரையரங்குகளில்.
ஒரு மனிதனுடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் சித்தர்கள். ஒரு சித்தருடைய ஜீவ சமாதியை போய் நம்ம வணங்கிட்டோம் அப்படின்னா 100 சிவனாலயங்களுக்கு சென்றதுக்கு உண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நாம் சித்தர்கள்ட்ட போன உடனே கோடி சொன்னாயில்லாம் அந்த எண்ணத்தோடு நீங்கள் வர வேண்டாம். நான் சொல்வதை செய்தால் கண்டிப்பாக சித்தர்களை நேரடியாக தரிசனம் செய்யலாம். போகருடைய மயிர்கால்களை எண்ணி விடலாம், அவருடைய மனைவிகளின் எண்ணிக்கை மட்டும் எண்ண முடியாதுன்னு சொல்கிறார். ஒரு நல்ல மனதோட தூய்மையான சிந்தனையோடு இருக்கும் பொழுது சித்தர்கள் நம்மை தேடி வருவார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்போ அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி 100 நாட்களில் வரக்கூடிய 100வது நாள் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த பூஜையை முடிச்சிடலாம். இந்த 100 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக நேரடி தரிசனம், நீங்கள் எந்த சித்தரை நினைத்து பண்ணுறீங்களோ அந்த சித்தருடைய நேரடி தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT holidays, South India's number 1 travel brand.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அபிராமியை வணங்கி இன்றைய பதிவை நாம் தொடங்குகின்றோம். இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு எனக்கு ரொம்ப கண் திருஷ்டின்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனையிலேருந்து என்னால் மீளவே முடியல, என்ன செஞ்சாலும் தோல்வியாக இருக்குது, எது செஞ்சாலும் தடையாக இருக்குது, என்னால் இதுக்கு மேலே மூவ் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய திருஷ்டியெல்லாம் கண்ணேறு எல்லாம் தீரப்போகின்றது அப்படின்ற மனமார்ந்த பிரார்த்தனைகளை முன் வச்சு இந்த பதிவை நாங்கள் தொடங்குறோம். ஏன்னா இன்றைக்கு நம்மிடையே வந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பான நபர் நம்மளுடைய வாழ்க்கையில் யதார்த்த வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய தடைகளை களைந்தெறியக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஜோதிட ஆலோசகர் மரியாதைக்குரிய சித்தர்தாசன் செல்வகுமார் அவர்களை தான் இன்றைக்கு நாம் சந்திக்க இருக்கின்றோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயாவை சந்திக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் சொன்னது போலவே கண் திருஷ்டி அப்படின்றது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, நிறைய நபர்களுக்கு இதனுடைய தாக்கத்தை பற்றி தெரியாமலேயே தடைக்குள்ளேயே முடங்கி போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயங்களை பற்றி இன்றைக்கு நம்ம விளக்கமாக பேசுவோம். அதற்கு முன்பாக சித்தர் தாசன் அப்படின்னு கேட்கும் பொழுது எங்களுக்கு பாரதிதாசன் ஞாபகம் வருது, கண்ணதாசன் ஞாபகம் வருது. இது என்ன சித்தர் தாசன் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறோம்.
இன்னொன்று சொல்லுவாங்களே, பொண்டாட்டி தாசன்.
ஆமாம் சார், அது நிறைய பேர் இருக்காங்க.
அதாவது நம் மனது யாரை மிக அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறதோ அவர்களை வந்து தாசன் அப்படின்ற ஒரு அடைமொழி உண்டு. அம்மா கூடவே இருந்துட்டு அம்மா சொல்கிறது மட்டுமே தான் எனக்கு தாரக மந்திரம் அப்படின்னு, இவன் அம்மா பிள்ளைப்பா அம்மா தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் திருமணத்திற்கு பிறகு என்ன பண்ணுவாங்க, எதை சொன்னாலும் மனைவி ஒரு கோடி கிழிச்சா தாண்ட மாட்டான், இவன் பொண்டாட்டி தாசன்பாங்க. நான் சித்தர் தாசன். ஏன்னா எனக்கு நினைவு தெரிந்த நாட்களிலிருந்து எனக்கு வந்து இந்த விளையாட்டுகள் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நடைமுறை வாழ்க்கை தெரியாது. நிறைய சித்தர்கள் கூடவே இருந்து, சித்தர்கள் அப்படின்னா உண்மையான சித்தர்கள், அவங்க இந்த டிவியில் விளம்பரத்துலலாம் வரமாட்டாங்க. ஒரு மனிதனுடைய விதியை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கிறதோ அவர்கள்தான் சித்தர்கள். ஒரு சிவபெருமான்கிட்ட போய் ஒருத்தர் சாபம் வாங்கிடுறார். அந்த சிவனுடைய சாபத்தை சித்தர்கள் நினச்சா தீர்த்து அவர்களை சரி செய்து விடலாம். ஆனால் சித்தர்கள்ட்ட போய் சாபம் வாங்கினா அதை எங்கே போனாலும் கழுவ முடியாது. ஒரு சிவன் கோவிலை போயிட்டு நம்ம வணங்கணும் அப்படின்னா குறிப்பிட்ட கர்மாக்கள் தீரும். ஒரு சித்தருடைய ஜீவ சமாதியை போய் நம்ம வணங்கிட்டோம் அப்படின்னா 100 சிவனாலயங்களுக்கு சென்றதுக்கு உண்டான பலன்கள் நமக்கு கிடைக்கும். நான் சந்தித்தது எல்லாமே நேரடியான சித்தர்கள். அதிலும் குறிப்பாக கோரக்கர் மகரிஷி, அவர் மேலே எனக்கு வந்து ஒரு தீராத காதல். சித்தர்களை நேரடியாக தரிசனம் பண்ணணுன்றதுக்கு உண்டான ஒரு பூஜையை நான் எடுக்கிறேன். அந்த பூஜைகளை நான் வெற்றி கண்டேன். இன்றைக்கு காலகட்டத்தில் தூத்துக்குடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முடிவைத்தான் ஏந்தல் அப்படின்ற ஒரு கிராமத்தில் மகான் மிஸ்டிக் செல்வம் அப்படின்றவருடைய ஒரு jeevasamathi இருக்குது. இந்த மகான் மிஸ்டிக் செல்வம் தான் என்னை ஒரு முறைக்கு 100 முறை பரிசோதனை செய்துவிட்டு அவர் சில பரீட்சைகளை வைத்து அதில் நான் தேர்ச்சி பெற்றுவிட்டேன் என்பதை அவர் உணர்ந்து கொண்டதற்கு பிறகு இன்று முதல் நீ சித்தர்தாசன் அப்படின்னு அவர் தான் எனக்கு அந்த அவருடைய திருவாயால் அருள்மழை பொழிந்தார். அதனால் நான் சித்தர்தாசன்.
அப்போ இப்போ உங்க மனசுல தோணக்கூடிய ஒரு சித்தர், இந்த சித்தர் வழிபாடு இப்ப பார்க்கக்கூடியவங்க செஞ்சாங்கன்னா நிச்சயமா அவங்க வாழ்க்கை மாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தர் வழிபாடு பத்தி டக்குன்னு இப்ப தோன்றது சொல்லுங்களேன்.
இல்லை, பொதுவாகவே வந்து சித்தர்கள் அப்படிங்கும்போது இன்றைக்கி பேசும் தெய்வமாக இருக்கக்கூடிய சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நான் நிறைய சொல்லுவேன் என்னென்னா, நாம் சித்தர்கள்ட்ட போன உடனே கோடி சொன்னா இல்லை, அந்த எண்ணத்தோடு நீங்கள் வர வேண்டாம். நாம் இதற்கு முன்னாடி என்ன பாவம் செய்து தொலைஞ்சனோ இப்படியெல்லாம் அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய புலம்பல்களுக்கு ஒரு தீர்வு, நம்மளுடைய கர்ம கணக்குகள் கழுவப்படணும்.
கெட்டது வெளியில் போயிட்டாவே நல்லது உள்ளே வந்துடும்.
தானா வந்துரும். ஆமா.
அப்போ இந்த கர்மாவை போய் எப்படி கழுவுறது தெரியல. அதை கழுவுவதற்கு ஒரே இடம் சித்தர்களுடைய திருவடிகள் மட்டும்தான். அதை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். நான் ஆன்மீகத்தில் நான் பெரிய லெவலில் வரணும், நான் இறந்ததற்கு பிறகு என்னுடைய ஜீவன் முக்தி நிலை அடையணும், இறைவனோடு இரண்டர கலக்கணும், இப்படி இருந்தால் அதற்கு தனி வழிபாடு. அது சித்தர்களை நேரடியாக பார்க்கலாம். நான் அதுக்குண்டான சூட்சம மந்திரத்தையும் சொல்கிறேன், பூஜை முறையும் சொல்கிறேன்.
ஆஹா. ஆ.
ஏன்னா இதுவரைக்கும் அப்படி யாரும் செய்து சொல்லியிருக்க மாட்டாங்க. குறிப்பாக அனுபவித்தவர்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் அனுபவித்தவன், நான் சொல்வதை செய்தால் கண்டிப்பாக சித்தர்களை நேரடியாக தரிசனம் செய்யலாம். இது ஆன்மீக உயர்நிலைக்கு. அல்ல, எனக்கு ஆன்மீகத்தில் போய் உயர்நிலை அடையணும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு மனசெல்லாம் இருக்குங்க. ஆனால் என்னுடைய சந்தர்ப்பம், சூழ்நிலை, குடும்ப உறவுகள் இதெல்லாம் சரியில்லை. என்னுடைய குழந்தைகளுக்கு நான் நல்ல பெற்றோராக இருக்கணும், என் உடன் பிறந்தவர்களுக்கு நல்ல சகோதரனாக இருக்கணும், சகோதரியாக இருக்கணும், என்னை நம்பி இருப்பவர்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றணும். இன்னைக்கு இந்த உலகத்தில் என்னங்க தேவை? பணம். நான் ரொம்ப நல்ல மனுஷன், நான் சித்தர்களோடெல்லாம் பேசுவேங்க, நிறைய சித்தர்களை நேரடியாக பார்த்துருக்கேன். டிக்கெட்டு மட்டும் இன்றைக்கி எடுக்காமல் அந்த ஊரில் போய் இறங்கிட்டுமான்னு பஸ்ஸில் ஏறினோம்னா புரடியில் தட்டி இறக்கி விட்ருவாங்க. அப்போ இன்றைக்கி பணம் தான் தேவை. அப்போ இந்த பணம் வரணும்னா என்ன பண்ணணும்? சித்தர்களை வழிபடணும். அப்போ நமக்கு எந்த விதமான சித்தர்கள் வேணும்? அந்த குழப்பம் யாருக்குமே தேவையில்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் யாரோ ஒரு சித்தரனுடைய வாரிசு தான். இதை ரொம்ப பேர் மறந்துவிட்ட ragasiyam அல்லது மறைக்கப்பட்ட ragasiyam.
அது எப்படி சார்?
இப்போ ஆதாம் ஏவாள் தான் அந்த உலகத்தில் முத முதல்ல தோன்றினாங்கன்னு சொல்கிறோம். அது சம்மந்தப்பட்ட வரலாறு முழுமையாக யாருக்கும் தெரில. ஆனால் 18 siddhargal வாழ்ந்தாங்கள் என்பதும் அவர்கள் பாடல்களை எழுதி வைத்தார்கள் என்பதும் மருத்துவத்தை பற்றியும் எதிர்காலத்தை பற்றியும் எல்லா விஷயத்தையும் அவர்கள் தொடாத சப்ஜெக்டே கிடையாது. அந்த 18 siddhargal வாழ்ந்திருக்கிறாங்க. அப்போ அந்த வாழ்ந்த சித்தர்களுடைய அந்த வரலாற்றை நம்ம பார்க்கும்போது எல்லா சித்தர்களுக்குமே பல நூறு மனைவிகள் இருந்திருக்கிறார்கள். இதில் அகத்திய மகாமுனிவர் என்ன பண்ணுறார், மன்னிக்கணும், போகர் சித்தரை பற்றி சொல்லும் பொழுது சொல்கிறார், போகருடைய மயிர்கால்களை எண்ணி விடலாம், அவருடைய மனைவிகளின் எண்ணிக்கை மட்டும் எண்ண முடியாதுன்னு சொல்கிறார்.
அத்தனை மனைவிகள் வைத்து வாழ்ந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ அவர்களுடைய வாரிசுகள் தான் நம்ம. அப்போ இனப்பெருக்கம், அந்த மனிதர்களுடைய வந்து மூலாதாரமே வந்து அவர்கள்தான். அப்போ நமக்கு எதில் கன்ஃபியூஸ் வரணும்? நான் கோரக்கர் சித்தருடைய வாரிசா, அகத்தியனுடைய வாரிசா, புலிப்பாணி சித்தருடைய வாரிசா, கருவூரார் சித்தருடைய வாரிசா, இதுதான் கன்ஃபியூஸ் வரணும். அப்போ இந்த 18 சித்தர்களுடைய பெயரையும் எடுத்து ஒன்றா வச்சு ஒரு இடத்துல உட்காந்து படிங்க. அது குறிப்பாக புனிதமான இடம், பூஜை ரூமில் வச்சு படிங்க. இதில் எந்த சித்தரை பற்றி நம்மளுடைய மனது ஒட்டுதுன்றதை பாருங்கள். நம்மையும் மீறி இப்போ திடீர்னு நம்மளுடைய மாமாவோ அத்தையோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ வந்துட்டாங்கன்னா நம்மையும் மீறி ஒரு உணர்வு அந்த இடத்துல வருது இல்லையா? அதுபோல் இந்த சித்தர் நம்மளுடைய தாத்தா தானே. புலிப்பாணின்னு சொல்லும்போது டக்குன்னு உங்களுக்கு அவர் மேலே என்னன்னு தெரிலங்க, ஒரு பெரிய ஈடுபாடு இருக்குது அப்படின்னு வரும். ஒரு சித்தர் பெரியவர், இன்னொரு சித்தர் சின்னவர் அப்படின்றது கிடையாது. எல்லா சித்தர்களுக்கும் எல்லாமே தெரியும். எல்லாமே மகிமை வாய்ந்த சித்தர்கள் தான். நீங்கள் நல்லா அப்படியே யோசித்து பாருங்கள், எந்த சித்தருக்கும் அப்பா அம்மா கிடையாது. எந்த சித்தருக்கும் நான் தான் வாரிசுன்னு சொல்லி இங்கே வர்றது இல்லை. அப்போ இவர்கள் யார்? சிவபெருமானே சித்தராக ரூபம் எடுத்து இன்றைக்கி வந்திருக்கிறார். அப்போ அதில் யாருடைய பெயர் நமக்கு மனதில் ஒட்டுதுன்னு பாருங்கள். இல்லை இன்னும் எனக்கு குழப்பமாக இருக்குது. 18 சித்தர் பேரையும் சின்ன சின்னதாக ஒரு பேப்பரில் எழுதிருங்க. அதை எல்லாத்தையும் மடித்து பூஜை ரூமில் போடுங்க. உங்களுடைய குலதெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களையும் பிரார்த்தனை செய்துவிட்டு, எனக்கு முன்னோராக இருந்து என்னை வழிநடத்தப் போகின்ற சித்தர் யார், அதை எனக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லிட்டு அதுலேருந்து ஒரு சீட் எடுங்க. அதில் எந்த சித்தருடைய பெயர் வருதோ அவர் தான் உங்களுடைய முப்பாட்டனார். நீங்கள் பாட்டன் கூப்பிட வேணாம், அப்பான்னு கூப்பிடலாம், அண்ணன் கூப்பிடலாம். உரிமை, உங்களுடைய உரிமை வந்து எதில் பதியுதோ அந்த ஒரு உறவு முறையை சொல்லி நீங்கள் அவங்கள கூப்பிடலாம்.
அப்படி நம்ம தேர்வு செய்து அவரை நினைத்து பூஜை செய்யும் பொழுது அவர் நம்மை தேடி நம் வீட்டிற்கு வருவாரா?
இப்போ ஒரு தினந்தோறும் காலையில் ஒரு 11 மணிக்கு மொட்டை மாடியில் போயிட்டு காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறீங்க. முதல் நாள் காக்கா வராது, ரெண்டாம் நாள் வராது. ஒரு 11 மணின்ற ஒரு கணக்கை எடுத்துகிட்டு காக்கா காக்கா காக்கான்னு கூப்பிடும் பொழுது ஒரு நாள் வந்துடும். தொடர்ச்சியாக 11 மணிக்கெல்லாம் நீங்கள் போய் காக்கா காக்கான்னு கூப்பிடும்போது வந்துடும். ஒரு மாதத்துக்கு பிறகு நீங்கள் கூப்பிடலனாலும் அது வரும். ஒரு சாதாரண காக்கா அப்படி வருது. இன்னொன்று வசியம் வசியம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்போ வந்து நான் வசியம் பண்ணணும், என்ன வசியம் பண்ணணுங்க? எறும்பை வசியம் பண்ணணும், உங்களால் முடியுமா? என்னங்க எறும்பை வசியம் பண்ணணுமா முடியுமாண்ணா? இது ஒரு சாதாரண விஷயம். இப்போ நம்ம இருக்கிறோம் இந்த அரங்கத்துக்குள்ளே ரொம்ப புனிதமாக சுத்தமாக நல்லபடியாக ஒரு கோவில் மாதிரி வச்சுருக்கீங்க, சுகாதாரமாக இருக்குது. ஒரு இடத்துல கொஞ்சோண்டு சர்க்கரையை கொட்டி விட்டுட்டு போயிடுறீங்க.
எறும்பு வந்துடும். ஏன் வருது? எறும்புக்கு பேரே என்ன? சீனி வாசன். சீனியை வாசம் கொண்டு வரக்கூடியது எறும்பு. அப்போ எந்த ஜீவராசிகளுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு நம்ம கொடுக்கும் பொழுது அது வருது. அப்போ சித்தர்களுக்கு என்ன பிடிக்கும்? நம்மளுடைய உண்மையான ஆன்மா பிடிக்கும். பொய், திருட்டு, துரோகம், அந்த மற்ற அந்த மாதிரி சஞ்சலமான மனதெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல மனதோட தூய்மையான சிந்தனையோடு இருக்கும் பொழுது சித்தர்கள் நம்மை தேடி வருவார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் பணத்துக்காக பூஜை பண்ணும்போது வேறு மாதிரி பண்ணணும். ஆன்மீகத்தில் நம்மளை ஞான நிலைக்காக பூஜை பண்ணும்போது வேறு மாதிரி பண்ணணும். இவ்வளவுதான்.
பணம் வேணும், செல்வம் வேணும், இதுதான் வந்து பிரதானமான வேண்டுகோளா இருக்கு. அதற்கு என்ன வழிமுறை?
இந்த பணமும் செல்வமும் செல்வாக்கும் வேணும், குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, ஒற்றுமை வேணும், மங்களகரமான வாழ்க்கை வேணும் அப்படின்றது தான் உங்களுடைய தேவை. அப்படின்ற மாதிரி இருந்தால் விடிகாலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய 4 மணிக்கு மேல் 6 மணிக்குள் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு மண் அகல் விளக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அல்லது வெள்ளி விளக்கு போடுங்க. இந்த மண் அகல் விளக்கு அல்லது வெள்ளி விளக்கில் தேங்காய் எண்ணெய்,
வெள்ளி விளக்கு. ம் ம்
நல்ல எண்ணெய், வேப்ப எண்ணெய், 3 எண்ணெய் புரியுதுங்களா? தேங்காய் எண்ணெய், நல்ல எண்ணெய், வேப்ப எண்ணெய்.
ம் தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், வேப்பெண்ணெய். ம்
அதுக்கு மேற்கொண்டு நெல்லிக்காயினுடைய அந்த சாறு 2 சொட்டு, 2 சொட்டு தேன், மொத்தம் 5 பொருளாச்சு.
ம் தேன், ம்
இதில் திருநூல் என்ன போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் விற்கும் சிகப்பு கலரில் திருநூல், காட்டன் திருநூல் சின்ன சின்னதாக விற்கும்.
ம் ம் ம்
அதை எடுத்துகிட்டு வந்து பன்னீரில் போட்டு ஊற வைக்கணும்.
ஓ.
இந்த பன்னீரில் போட்டு ஊற வச்சதுக்கு பிறகு அதை காய வைக்கணும்.
ம்
அது காய்ந்ததுக்கு பிறகு அந்த திருநூலை எடுத்து இதில் போடணும்.
பயன்படுத்தணும். ம்
போட்டுட்டு கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அதில் வைக்கணும்.
ம்
அந்த நெய்வேத்தியம் என்பது குறைந்தபட்சம் நல்ல தண்ணீராக கூட இருக்கலாம், குடிக்கிற தண்ணீர் வைக்கலாம். இதை வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய மந்திரம் இப்போ நமக்கு வந்து என்னுடைய தலைவர், என்னுடைய சர்க்குருநாதர், என்னுடைய வழிகாட்டி, நான் உயிரோடு இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கிறது காரணமாக இருக்கக்கூடிய சர்க்குருநாதர் கோரக்கர் மகரிஷி. இப்போ அவரை நான் வரவழைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதனுடைய மூல மந்திரம் ஓம் சிங்ரங் அங் சிங் கோரக்கர் மகரிஷி வா வா சிவா. இதுதான் மந்திரம். ஸ்வாஹா இல்லை, எல்லாம் சுவாகம். சிவனுடைய சாட்சியாக உன்னுடைய வாரிசாக நான் உன்னை கூப்பிடுறேன், வந்து அருள் புரியுங்கிறது தான். ஓம் சிங்ரங் அங் சிங் கோரக்கர் மகரிஷி வா வா வசி வசி சிவா, இவ்வளோதான். இதை சொல்லணும்.
இப்படி அவங்களுக்கு எந்த சித்தரை வேண்டுகிறார்களோ அப்படியே
அந்த சித்தருடைய பேரை அந்த இடத்துல போடணும். பூஜையை நீங்கள் காசு பணத்துக்காக தான் இதை பண்ணுறீங்க, இகபர வாழ்க்கைக்காக தான் பண்ணுறீங்கன்னா என்றைக்கு வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். நான் மோட்சத்துக்காக தான் பண்ணுறேன், ஆன்மீக முக்தி நிலைக்காக தான் பண்ணுறேன் அப்படின்னா
இறைப்பாதத்தை தேடுற முக்தி நிலை பிறவா வரம் வேண்டும்.
அதுதான் வேணும்னு கேட்டிங்கன்னா காலை நேரத்தில் அந்த பூஜையை பண்ணக்கூடாது. இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளே பண்ணணும். வேறு நேரத்தில் பண்ண இதே முறை தான், ஆனால் பொருட்கள் மாறுபடும்.
இதே முறை, இதே முறை.
இப்போ நம்ம முக்தி நிலையில் வரணும் அப்படின்னா, இப்போ நம்ம இகபர வாழ்க்கைக்கு வேணும், அதனால் தேன் போடுங்க, நெல்லிக்காய் போடுங்க, நெல்லிக்காயினுடைய சாறு போடுங்கன்னு சொல்லிட்டோம். அப்புறம் அதே நேரத்தில் நல்லெண்ணெய் போடுங்க, தேங்காய் எண்ணெய் போடுங்கன்னா இதெல்லாம் செக்கில் ஆட்டின உண்மையான எண்ணெயாக இருக்கணும். நீங்கள் டூப்ளிகேட் எண்ணெயை போட்டிங்கன்னா இறைவனுக்கு நீங்கள் டூப்ளிகேட்டாக போட்டால் இறைவனும் டூப்ளிகேட்டாக தான் வேலை செய்வார்.
இப்போ எல்லாம் கலப்படம் இல்லாத தூய்மையா இருக்கணும்.
சரிங்களா? கலப்படம் இல்லாத சுத்தமான நல்ல எண்ணெயை போடுங்க. இல்லைங்க நான் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு வரணும், சித்தரை நேரடியாக பார்த்தே தீரணும் அப்படின்ற மாதிரியான முடிவுக்கு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள்ளே பண்ணணும். அமாவாசை அன்னைக்கு தான் அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அதே மண் அகல் விளக்கு, அதில் நெய் தீபம் போட வேண்டும். ஒரிஜினல் உண்மையான பசுமாட்டினுடைய நெய், தாமரை திரிநூல், இதுதான் முக்கியம். இப்போ தாமரை திருநூல் எதுக்காக பண்ணுறோன்னா நம்மளுடைய கர்மாவனுடைய கணக்குகள் கழிக்கப்படுவதற்காக. நெய் எதற்காக பண்ணுறோம்? நமக்கு ஞான நிலை கிடைக்கணுன்றதுக்காக. இப்போ காலை நேரத்தில் பெண்கள் நீங்கள் நெய் அதில் சேர்க்கக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். ஏன் சொல்கிறேன்? நெய் என்பது உங்களுக்கு ஞானம் கிடைப்பதற்கு உண்டான பொருள். ஞானம் ஒரு மனிதனுக்கு எப்போ கிடைக்கும்? நம்ம பாக்கெட்டில் 10 ரூபா கூட இல்லைன்னா தான் ஞானம் கிடைக்கும். நல்லவன் யார், கெட்டவன் யார், சித்தப்பா யார், பெரியப்பா யார், அம்மா யாருங்கிறத கூட இப்போ தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஞானம் உங்களுக்கு வேணும்னா பாக்கெட்டில் 10 ரூபா கூட இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் நெய் தீபம் ஏற்றுங்கள். இல்லைங்க எனக்கு காசு பணம் தான் வேணும், நீங்கள் தேன் தொட்டு தேனுடைய சாறு போடுங்க, நெல்லிக்காய் போடுங்க, இப்படி பண்ணுறோம். சரிங்களா? இதுதான் வந்து. அப்போ அமாவாசை அன்னைக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி 100 நாட்களில் வரக்கூடிய 100வது நாள் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு இந்த பூஜையை முடிச்சிடலாம். இந்த 100 நாளில் ஒரு நாள் கண்டிப்பாக நேரடி தரிசனம், நீங்கள் எந்த சித்தரை நினைத்து பண்ணுறீங்களோ அந்த சித்தருடைய நேரடி தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும், கிடைத்தே தீரும்.
கிடைத்தே தீரும்.
இவ்வளோதான், கிடைத்தே தீரும்.
தீரும்.
இன்னும் சொல்கிறேன், இந்த ஞான நிலையில் பூஜை பண்ணுறாங்க இல்லையா, நீங்கள் எந்த சித்தரை நினைத்து பூஜை பண்ணீங்களோ அந்த சித்தர் அவர் வந்த உடனே அவருடைய நினைவாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நினைவு பொருள் கொடுப்பார். அது ஆன்மீக பொருளாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஏதோ ஒன்று, ஆனால் கொடுப்பார். இன்னொன்று, தாடி மீசை சடாமுடியெல்லாம் வச்சுட்டு அப்படி வரமாட்டார்.
செருப்பு தைக்கும் தொழிலாளியாக கூட வருவார். அப்புறம் எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆனால் நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். நைட்டில் போய் பூஜை பண்ணுறீங்களா, உட்காடுறீங்களா, மதியானம் நான் தான் வந்தேன், நீ ஏன் என்னை பார்க்கலன்னு கேட்குவார்,
நம்மை உணர வைப்பார்.
வைப்பார். ஆனால் காலை நேரத்தில் நீங்கள் இந்த பூஜை பண்ணுறீங்க இல்லையா, அதிகபட்சம் ஒரு 3 நாள் அல்லது 4 நாட்களிலேயே உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய வீட்டுக்கு வருவதை நீங்கள் உணரலாம்.
எப்படிங்க ஐயா, என்ன அறிகுறிகள்?
ஒரு சித்தர் வீட்டுக்கு வர்றாங்க, அவங்க வராங்கங்கும் போதே முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த குலதெய்வத்தை அந்த வீட்டுக்கு அனுப்பி அந்த வீட்டுக்குள்ளே வர வைப்பாங்க. அப்போ குலதெய்வம் வீட்டுக்கு வர்றதை நம்ம எப்படி உணரலாம்? இதுதானே உங்களுடைய கேள்வி. குலதெய்வம் வீட்டுக்கு வந்தால் சந்தோஷம் நிம்மதியாக இருக்கும், ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும், விளக்கேற்றணுன்ற ஒரு எண்ணம் வரும். முதல்ல குடும்பத்தில் ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சியான மனநிலைகள் அப்படின்றது இருக்கும். என்றைக்கோ விட்டு போட்டு போன சொந்தங்கள் திடீர்னு ஃபோன் அடித்தவங்கள்ட்ட பேசி, நானும் யோசித்து பார்த்தேன், தப்பு என் மேலே தான், திரும்பவும் வருவாங்க. ஞானத்திற்காக நீங்கள் பண்ணும்போது உங்கள்கிட்ட இருக்கிற கெட்டவன்லாம் ஓடிடுவான். இகபர சுகத்துக்காக நீங்கள் பண்ணும்போது விட்டு சென்ற சொந்தங்கள் தேடி வரும். அனுபவம் தான், நாம் உணரணும்.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ இந்த சித்தர்கள் பற்றிய விளக்கம் எங்களுக்கு மிக சிறப்பாக கொடுத்தீங்க. எப்படி வணங்கணும்னு சொன்னீங்க. ஜீவசமாதிக்கு சென்று வணங்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் என்ன, அதை பற்றி சொல்லுங்களேன்.
நான் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கேன். அதில் அந்த 3 நாட்கள்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் நான் எழுதுனது நிறைய வரவேற்பு கிடைச்சிது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சித்தர்கள் சமாதி அப்படின்னு சொன்னாவே குருவாரத்தில் தான் போகணுமாங்க, வியாழக்கிழமையில தான் போகணுமான்னு கேட்பாங்க. பெருங்காயம் எந்த நாள்லையும் வாசனை இருக்கும், மணக்கும்.
எப்பவுமே மணக்கும். ஆமா ஆமா.
ஆட பெருங்காயமே இல்லைன்னா கூட அந்த டப்பாவும் வாசிக்கும். நாம் எல்லா நேரத்திலும் போகலாம். அந்த குருவாரத்தில் செல்லும் போது அவர்கள் வந்து எல்லா, அது ஒரு MLM link மாதிரி. இப்போ கணக்கம்பட்டி சித்தருடைய சமாதிக்கு நீங்கள் போகிறீங்க வியாழக்கிழமையில அப்படின்னா, அந்த கணக்கம்பட்டி சித்தரை பார்க்கறதுக்காக அவருடைய லிங்கில் இருக்கக்கூடிய மற்ற சித்தர்களும் அந்த இடத்துல வந்திருப்பாங்க. நான் அழுக்கு மூட்டை சுவாமிகள், அதாவது வந்து அப்பா பைத்தியம் சுவாமிகள் சமாதிக்கு தான் நான் போகிறேன், ரமண மகரிஷியினுடைய சமாதிக்கு போகிறேன், சேஷாத்ரி மகரிஷியினுடைய சமாதிக்கு போகிறேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அவங்களுடைய லிங்கில் எத்தனை, இப்போ பூண்டி மகான் ஆற்றுப்படுகை சுவாமிகள்னால் அவருடைய குருமார்கள், அவருடைய சிஷ்யர்கள், அவருடைய நட்பு வட்டத்தில் இருந்த சித்தர்கள் எல்லாருமே அந்த வியாழக்கிழமையில சந்தித்து பேசுவாங்க.
அப்போ அவங்களுடைய இதுவும் சேர்த்து நமக்கு
எல்லாருடைய அனுக்கிரகமும் சேர்த்து நமக்கு கிடைக்கும். நான் அந்த 3 நாட்கள் ஏன் தலைப்பில் போட்டு எழுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ragasiyam. சைவனை சூனிய கோளாறு, என்னை வாழவே விடவே மாட்றான், என்ன பண்ணுறதுனே தெரில, யார் பிரச்சனைக்குமே நான் போகலைங்க, என்னை நிம்மதியாக ஒரு சோறு கூட என்னால் சாப்பிட முடியலையே, இப்படி தவிக்கக்கூடியவர்கள் என்னுடைய கஸ்டமர் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவர்களுக்கு வந்து நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்படுறதுக்கு 3 நாள், அமாவாசைக்கு முதல் நாள், அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்த நாள், இந்த 3 நாட்களிலும் சித்தர்களுடைய ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் இருக்கு பாருங்க. உணர்ந்தால் மட்டும்தான் அதை வந்து நமக்கு வந்து தெரியும். இப்போ நாகூர் தர்காவுக்கு போகிறோம், முத்துப்பேட்டை தர்காவுக்கு போகிறோம், சேஷாத்திரி மகரிஷிட்ட போகிறோம், ரமண மகரிஷிட்ட போகிறோம். இப்போ நான் சொன்ன இதே மாதிரி வியாழக்கிழமையில எப்படி வந்து தன்னுடைய சகாக்கள் அத்தனை பேரையும் ஒன்றா உக்காந்து ஒரு மீட்டிங் போடுறாங்களோ, அதே போல் ஒரு ஒரு அமாவாசை நேரத்திலையும் இருக்கும். ஒரே ஒரு சின்ன மாற்றம், சிவனை வணங்கிய சித்தர்களுக்கு அமாவாசை, அம்மனை வணங்கிய சித்தர்களுக்கு பௌர்ணமி, இவ்வளோதான். அந்த நாட்களை நம்ம தேர்ந்தெடுத்து போகணும். அங்கே இரவு நேரங்களில் தங்கணும். நம்மால் இரவு நேரத்தில் தங்குறோம். சமீபத்தில் மேல்மலையனூரில் போயிட்டு ஒரு நாள் நைட்டு பார்த்தா அங்கே தான் ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க உட்காந்துட்டு. அது ரீல்ஸ் எடுக்கிற இடம் இல்லை. ஆனால் அது வந்து என்ன, அந்த ரீல்ஸ் எடுக்கிறேன்னா இப்போ நீங்கள் போகிறீங்க அந்த இடத்துக்கு, நான் வந்து கடவுளே என் துயரம் தீரன்றதுக்காக, கர்மா தீரன்றதுக்காக வந்தால் இங்கே கூட என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டானேன்னு அந்த பக்கத்தில் இடையூறு பண்ணுறான்ல, அவனை நினைத்து நீங்கள் வேதனைப்படக்கூடாது. ஏன்னா என்னுடைய குருமார்கள் சித்தர்கள் சொன்னது என்னென்னா, நீ என்னை பார்க்க வரியா ரீல்ஸ் எடுக்க வரன்ட்டு அவனை பார்க்க வரியா? நீ என்னை பார்க்க வந்தீன்னா அவனை உனக்கு கண்ணிலே தெரியாது, நீ என்னை மட்டும் பார். அதை மாதிரி நம்ம என்ன நோக்கத்திற்காக போகிறோமோ அந்த நோக்கத்தோடு அவர்களுடைய பாதத்தை முழுமையாக சரணாகதி அடைய வேண்டும். இந்த நாட்களில் சித்தர்களுடைய அணுக்கதிர்கள், கதிர்வீச்சுக்கள் அளவு கடந்திருக்கும்.
ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா நாளை முதல் திரையரங்குகளில்.
ஸ்ரீகுமரனின் காதணி திருவிழா அக்டோபர் 18 முதல்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT holidays, South India's number one travel brand.